நான் உயிருடன் இருக்கிறேன், நான் உயிருடன் இருக்கிறேன் என்று நான் சொல்வது மட்டுமல்ல, என்னை பார்ப்பவர்கள் எல்லோருமே தெரிந்து கொள்வார்கள். இவர் உயிருடன் தான் இருக்கிறார், நடக்கிறார், பேசுகிறார், ஏதோ கையில் மொபைல் வைத்துக்கொண்டு அவர் பேசுகிறார் என்றெல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். தூங்கும் பொழுது அவர் உயிருடன் இருப்பாரா இல்லையா என்றால், தூங்கும் பொழுதும் அவர் உயிருடன் இருப்பார். அது எப்படி நாம் தெரிந்து கொள்கிறோம்? படுத்த படுக்கையாக இருப்பார். மூக்கு வழியாக காற்று வெளியே வந்து போகும். மார்பு சுருங்கி விரியும். கைகால் அசைவு இருக்கும். கண் மூடி இருக்கும். இதய துடிப்பு இருக்கும். ஆனால் தெரியாது. இப்படித்தான் நாம் எல்லாம் ஒருவர் உயிருடன் இருக்கிறார் என்று சொல்கிறோம். அது சரி, உயிர் என்றால் என்ன? அது எங்கே இருக்கிறது? எப்படி இந்த உடலுக்குள் உயிர் வந்தது என்ற கேள்வி பலருக்கு இருக்கும். எல்லோரும் கடவுள் கொடுத்தார், கடவுள்தான் படைத்தார் என்பார்கள். அது உண்மைதான். யார் அந்த கடவுள்? நம்மை பெற்றெடுத்த தாய், அதற்கு காரணமாக இருந்த தந்தை, இவர்கள்தான் கடவுள். இவர்களைத்தான் நம்மை படைத்தார். இதுக்கு மாற்று கருத்து ஏதேனும் உண்டா? நிச்சயமாக இருக்க முடியாது. கடவுள் உருவாக்கினார், படைத்தார் என்றால் அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு, ஐந்து புலன்களால் ஆன உணர்வு. அந்த உணர்வுகள்தான் நமக்கு உயிருடன் இருப்பதாக தெரிவிக்கிறது. நமக்கு ஐந்து புலன்கள் என்று சொல்வார்கள். அது என்ன ஐந்து புலன்கள்? கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது, உடலால் அறிவது, இப்படி நாக்கால் வாயால் பேசுகிறோம், நாக்கால் சுவையை அறிகிறோம். இப்படி ஐந்து புலன்கள்தான் நாம் உயிருடன் இருக்கிறோம், அதுதான் உயிர் என்று போதி தர்மர் சொன்னார். அதை நான் எடுத்துக்கொண்டு அதையே தான் சொல்லி வருகிறேன். இந்த ஐந்து புலன்கள் மட்டுமா இருக்கிறது என்றால் ஆறாம் அறிவு என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஐந்தையும் இயக்கக்கூடிய ஒரு உறுப்பு உடலில் இருக்கிறது என்றால் அதுதான் கனமாக இருக்கக்கூடிய, தலைகனமாக இருக்கக்கூடிய அந்த தலை, தலையில் இருக்கக்கூடிய மூளை. அதுதான் எல்லாவற்றையும் தெரிந்து கட்டளைகளை பிறப்பிக்கிறது. பசி ஒரு உணர்வு. எல்லோருக்கும் பசிக்கிறது. அத்தனை உயிரினங்களும் பசிக்குது, சாப்பிடுகிறது, உறங்குகிறது. இதெல்லாம் உடலை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. எனவே உயிர் என்பது ஐந்து புலன்களாலும் ஆறாம் அறிவாலும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய கருத்து. வேறு விதமான கருத்து மற்றவர்கள் சொல்வார்கள். எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதன் மூலம்தான் நான் தெரிவிக்கிறேன். எனவே நண்பர்களே, உயிர் எங்கே இருக்கிறது, உடல் எங்கே இருக்கிறது, இந்த உயிர் உடலில் எங்கே இருக்கிறது, எப்படி ஐம்புலன்களால் உணர்வது, ஆறாம் அறிவு அது தெரிவிப்பது என்பதை பறைசாற்றவே இந்த பதிவு. இது சரி என்று நீங்கள் கருதினால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.